இன்றைக்கு வாசிக்கும்படியான சங்கீதம் எண்பத்தி ஆறாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போமே.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது,
என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர்.
என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்தன் சொல்லுகிறார் இங்கே, ஆண்டவரே, நீ எனக்கு பாராட்டின கிருபை பெரியது, அது அளவிட முடியாதது, அதை சொல்லி முடியாதது. நீர் பாராட்டின இந்த கிருபைக்கு நான் தகுதியானவன் அல்ல. அல்லேலூயா. ஏன்னா என் தகுதிக்கு ஏற்றது போல, என் சாமர்த்தியத்துக்கு ஏற்றது போல, என் கையின் கிரியைகளுக்கு ஏற்றது போல நீங்க கிருபை பாராட்டல. அல்லேலூயா. ஏன்னா நீங்க பாராட்டின கிருபை பெரியதா இருக்கிறது, அதை சொல்லி முடியாது, அதை அளவிட முடியாத ஒரு கிருபை. அல்லேலூயா. தேவன் உனக்கு பாராட்டின கிருபைய நீ அளந்து பார்க்கவே முடியாது, எண்ணிட்டு பார்க்கவே முடியாது, யோசித்து பார்க்கவே முடியாது. நீ ஓட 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 ஓட, நீ மகிழ மகிழ மகிழ, நீ ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, நீ வளர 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 அந்த கிருபை குறையவே குறையாது. அல்லேலூயா. குறையாமல் இருக்கிறது தான் அதனுடைய அர்த்தம். வாசிங்க அதை மறுபடியும். நீர் ஆண்டவரே தேவரீர், நீர் பாராட்டின கிருபை எனக்கு பெரியது, அதுக்கு அளவே இல்லை, எப்பொழுதும் குறையாது, எதிலும் குறையாது, எந்த சூழ்நிலையிலும் அது குறையாதபடி அது அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. தேவன் பாராட்டின கிருபை. அல்லேலூயா. அப்படிப்பட்ட பெரிதான கிருபை, அந்த கிருபை தான் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவ பிள்ளைகளுக்கு, நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் அருளுகிறார் அப்படிப்பட்ட கிருபை. பதினோராம் வசனத்தை வாசிக்க கேட்போமே.
வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்.
ஆ, பாருங்க, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும்.
நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்.
அப்ப இது வரைக்கும் அவர் போதிக்காமையா இருந்தாரு? ஏற்கனவே அவர் போதிச்சிட்டாரு இல்லையா? இவர் இது வரைக்கும் நடக்காமையா இருந்தாரு? ஏற்கனவே நடந்துட்டாரு. அப்போ இதுக்கு ஸ்டாப் கிடையாது, இதுக்கு போதும் என்பது கிடையாது. அவர் போதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அந்த சத்தியத்தில் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் அந்த சத்தியத்தில் ஓட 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 அவர் கிருபை பெருகி கொண்டே இருக்கும். ஒரு நாளும் குறைந்து போவதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க, நான்காம் வசனத்தை வாசிங்க. அவர் என்ன சொல்றாரு கவனிப்போம்.
உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும்.
ஆ, ஆ,
ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
ஆ, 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 ஆ,
ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாய் இருக்கிறீர்.
ஆ. ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். அவரை நோக்கி கூப்பிடுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராயிருக்கிறார். அவர் கிருபை மிகுந்திருக்கிறது, ஒரு நாளும் குறையாது. நான் நடந்து உங்க பாயில் தான் இருந்தேன், ஆனா இப்ப அது போதாது, இன்னும் எனக்கு சொல்லித்தாங்க, நான் இன்னும் நடக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்போ நல்லா கவனிங்க, நான் சத்தியத்தில் தான் நடக்கிறேன், நான் கிருபையில நடக்கிறேன், போதும். திருப்தி ஆகிறதுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை இல்லை, ஆக முடியாது. நான் சத்தியத்தில் நடந்துக, இன்னும் எனக்கு போதிங்க ஆண்டவரே, இன்னும் நான் எப்படி நடக்கணும். இன்றைக்கு நான் இருந்ததை விட, நேற்றை நான் இருந்ததை விட இன்றைக்கு இன்னும் நான் கொஞ்சம் வளர்ச்சி அடையணும், இன்னும் நான் வைராக்கியத்தில் வளரணும், இன்னும் நான் ஜெபத்தில் வளரணும், இன்னும் நான் அபிஷேகத்தில் வளரணும், இன்னும் நான் உத்தமத்தில் வளரணும், இன்னும் நான் அன்புல வளரணும், இன்னும் நான் உமக்காக ஓடுகிற காரியத்தில் வளர வேண்டும், இன்னும் நான் அநேகருக்கு நற்சாட்சியாய் விளங்கும்படி நான் வளரணும். அல்லேலூயா. இன்னும் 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 என்று அந்த தாகத்துக்குள்ள தான் தாகம். தாகம் ஆண்டவருடையக்காக, ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய கிருபையில வளர்கிறது. ஆண்டவரே எனக்கு அந்த தாகத்தை தாங்க, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். அப்போ அவர் சொல்றாரு, தாவீதின் தாவீது விண்ணப்பம் பண்ணுகிற காரியம், கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும். அப்ப தாவீதுக்கு ஆண்டவருடைய வழியை போதிக்கவே இல்லையா? தாவீது தேவனுடைய சத்தியத்தில் நடக்கவே இல்லையா? உத்தமன், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், அவருக்கு பிரியமான ஒரு தேவ மனுஷன். அவர் கேட்கிறாரு, எனக்கு இன்னும் சொல்லி கொடுங்க ஆண்டவரே, நான் இன்னும் இது வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தது போதலை, பத்தலை ஆண்டவரே, நான் நடந்து வந்த பாதைகள்லாம் போதலை ஆண்டவரே, இன்னும் நான் இன்னும் உமக்காக எப்படி வாழணும், இன்னும் உமக்காக நான் எப்படி அர்ப்பணிக்கணும், என்னை இன்னும் எப்படி ஆயத்தப்படுத்தணும் ஆண்டவரே, உமக்காக, உம்முடைய வருகைக்காக. அதுதான் கிருபை. இந்த கிருபை அளவில்லாமல் வைத்திருக்கிறாரே நமக்கு, எதற்கு? எதற்கு அளவில்லாத கிருபை வைத்திருக்கிறார்? எதற்கு வைத்திருக்கிறார்? நாம் மேல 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 வளருவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஆவிக்குரிய காரியங்களில, நம்முடைய ஜென்ம சுபாவத்துல, நம்முடைய சிந்தனையில, நம்முடைய யோசனையில வளரணும், வளரணும். நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கு தான் அவர் கேட்கிறார், கிருபை கேட்கிறாரு. ஆண்டவரே, நான் எவ்வளவோ பிரியமா நடக்கிறேன், ஆனாலும் நான் எவ்வளவோ பிரியமா இருக்கிறேன், ஆனாலும் என்னத்துல சில காரியங்கள், சில குறைகள் இருக்கிறது ஆண்டவரே, அதனால எனக்கு போதித்து உங்க வழி எனக்கு காண்பீங்க, நான் இன்னும் உம்முடைய வழியில் நடக்கணும். அதுதான் பெரிய கிருபை. நீ எவ்வளவு செலவழித்தாலும் அந்த கிருபை உன்னை விட்டு குறையவே குறையாது. நீ செலவழிக்க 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 உங்க கிருபை அது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீ சிந்திக்க வேண்டிய ஒரு இடம், நீ செலவழிக்கிற உங்களுடைய கிருபை, நீ செலவழிக்கிற உங்களுடைய செலவினால நீ எவ்வளவு வளருகிறாய் என்பது முக்கியம். நீ வளருகிறதுக்கு செலவழிக்கிறாயா, இல்ல நீ தேய்கிறதுக்கு செலவழிக்கிறாயா? நீ ஆண்டவரோடு கூட இன்னும் ஐக்கியமாவதற்கு செலவழிக்கிறாயா? ஆண்டவரை விட்டு கொஞ்சம் விலகுவதற்கு, பின்னாடி வருவதற்கு செலவழிக்கிறாயா? இதை யோசிக்கணும். இதுதான் அவர் கேட்கிறாரு, எனக்கு போதித்தருளுங்க ஆண்டவரே, என் பாதையை குறித்து நான் தெரிஞ்சுக்கணும், நான் பேசுகிற காரியத்தை குறித்து தெரிஞ்சுக்கணும், நான் செய்கிற வேலையை குறித்து தெரிஞ்சுக்கணும், நான் தலையிடுற காரியத்தை குறித்து தெரிஞ்சுக்கணும். இது நல்லதுக்கா, இது கெட்டதா, இதுல நீங்க பிரியப்படுறீங்களா, நீங்க பிரியப்படலையா? எனக்கு நல்லதா தான் தோணுது, ஆனா இது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்க இதை விரும்புறீங்களா இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகவேதான் அவர் சொல்றாரு, இன்னும் எனக்கு சொல்லித்தாங்க, உங்க வழியை போதிங்க. யார் சொல்றது இந்த வார்த்தையை? அந்த வார்த்தையை மறுபடியும் வாசிங்க. கர்த்தாவே,
கர்த்தா கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன்.
ஆ ஆ யார் சொல்றது? உங்க வழியை எனக்கு போதிங்க, நான் உமது சத்தியத்தில் நடப்பேன்னு. யார் சொல்றது? யார் சொல்றது? அவருடைய இருதயத்துக்கு பிரியமானவன். அவர் சொல்றார் வேதத்துல, என் தாசனாகிய தாவீதை போல உத்தமன் ஒருவனும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துல என் இருதயத்தை சஞ்சலப்படுத்தினான், அது ஒன்றை தவிர அவன் வாழ்நாள் முழுவதும் எனக்கு பிரியமில்லாத எதையும் செய்ததில்லை. அதுதான் இது கேட்கிறான், ஆண்டவரே நான் இன்னும் என்ன செய்யணும், இன்னும் என்ன செய்யணும்? யாரு? சத்தியத்தை அறிந்தவன், அவர் பாதையில நடந்தவன், நீதிமான், தேவனுக்கு பிரியமானதையே செய்கிறவன். ஓயல, அவன் ஓயவே இல்லை, திருப்தி அடையவே இல்லை. ஆண்டவரே நான் இன்னும் செய்யணும், இன்னும் நடக்கணும், இன்னும் சொல்லி தாருங்க, இன்னும் சொல்லி தாருங்க, இன்னும் சொல்லி தாருங்க. அவர் கிருபை மேல் கிருபை வைக்கிறாரே. எப்பொழுது நீ வளர வளர வளர, தேட தேட தேட, வாஞ்சித்து ஓட ஓட, அந்த கிருபை குறையவே குறையாதுங்க. அதான் கிருபை மேல் கிருபை. நீ ஸ்டாப் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, உன் ஓட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, போதும், என்னை காத்து கொண்டது போதும், நான் வாழ்ந்தது போதும், உண்மையா இருந்தது போதும், ஊழியம் பண்ணது போதும், ஓடினது போதும், நான் சாட்சியா நின்றது போதும், நான் செஞ்சது போதும், நான் தான தர்மம் செஞ்சது போதும், நன்மை செஞ்சது போதும், நன்மை பேசுனது போதும். என்றைக்கு நீ போதும் என்று, எனக்கு இந்த அபிஷேகம் போதும், இந்த ஜெபம் போதும், இந்த காத்திருப்பு போதும், இந்த பரிசுத்தம் போதும், இந்த உண்மை போதும், இந்த ஓட்டம் போதும், என்றைக்கு நீ எதை எந்த காரியத்தில் போதும் என்று சொல்லுகிறாயோ உன் கிருபை ஸ்டாப் ஆயிடும். அல்லேலூயா. போதும் என்ற நீ போதும் என்று சொல்லும் பொழுது கிருபை ஸ்டாப் ஆகிவிடும். அல்லேலூயா. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உரிய காரியமோ போதும் என்று நீ சொல்லுவதற்கு இடமே இல்லை. அல்லேலூயா. போதும் என்ற வார்த்தைக்கு இடம் இல்லை. இன்னும் ஆண்டவரே நான் இன்னும் உண்மையா இருக்கணும், இன்னும் நான் உமக்காக ஓடணும், இன்னும் நான் உத்தமனா இருக்கணும், இன்னும் நான் நன்மை செய்யணும், இன்னும் நான் என்னை காத்துக்கொள்ளணும், இன்னும் நான் உங்களுடைய வழியில் நடக்கணும், இன்னும் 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 உமக்காக நான் இன்னும் ஓடணும் ஆண்டவரே, உமக்காக இன்னும் நான் சாட்சியார், இன்னும் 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 என்று நீ கேட்க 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 தேவனுடைய கிருபை அளவில்லாத கிருபையாய் உன் மீது மூடிக்கொண்டே இருக்கும். அவர் கிருபையை பொழிந்து கொண்டே இருப்பார். அது குறையவே குறையாது. அளவில்லாத ஒரு குறையாத கிருபையை நீ பெற்றுக்கொள்ளனா இதுதான் அதற்கு வழி. அந்த கிருபை நாம எப்படி அடையிறதுன்னு ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த அளவில்லாத கிருபையை எனக்கு அருமையான தேவச்சனமே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எனக்கு இன்னும் சொல்லித்தாங்க, நான் இன்னும் நடக்கணும், நான் இன்னும் ஆயத்தமாகணும், நான் இன்னும் ஜெபத்தில் அதிகப்படுத்தணும், இன்னும் நான் உமக்காக விழித்திருக்கணும், இன்னும் நான் உமக்காக இன்னும் அவருடைய ராஜ்யத்துக்கென்று ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் நான் அபிஷேகத்தில் வளரணும், இன்னும் இன்னும் என்று ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்க கேட்க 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 கிருபை உங்களுக்கு ஏராளமாய் தேவன் பொழிகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. Thank you glory Jesus. Thank you அப்பா, நன்றி தகப்பனே. கிருபைகளை நாங்கள் பெருக்கிக் கொள்வது எப்படி என்று எங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீங்களே. கிருபை எங்களுக்கு குறையக்கூடாது ஆண்டவரே, கிருபையில நாங்கள் வளரணும். பெற்றுக்கொண்ட கிருபையை நாங்கள் செலவழித்து கிருபையை போக்கிக் கொண்டு வெறுமையானவர்களாய் நிற்பது அல்ல ஆண்டவரே. அது ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அல்ல, ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதமான ஆவிக்குரிய வாழ்க்கை அல்ல ஆண்டவரே. நாங்கள் பெற்றுக்கொண்ட கிருபையை மேல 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 பெருக செய்வது ஆண்டவரே.
ஒரு ஆவிக்குரிய ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை ஆண்டவரே. இந்த கிருபையை பெ-, பெருக்கிக் கொள்வது எப்படி என்று எங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி. உமக்கு கோடான கோடி சோத்திரம். இப்படி கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஜெபிக்க, உங்கள் பிரச்சனைகளுக்காக தேவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கும் மகிமையின் ராஜா ஜெப வீடு, Reverend Pastor P Ezekiel Anand. தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்று ஐந்து ஒன்று மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். ஆமேன்.